வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எண்களை பற்றிய ஒரு சிறிய பதிவு. இப்ப இந்த எண்கள் நமக்கு எப்படி வேலை செய்கிறது என்பதை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோக்களையும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்ப பார்க்கக்கூடிய அந்த எண்கள் நம்முடைய ஜாதகத்திற்கு அது எப்படி வேலை செய்கிறது என்பதை நம்ம வந்து முதல் தெளிவா தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்ப ஒரு எண்கள் நமக்கு நம்மளுடைய லக்னத்திற்கு அது எந்த மாதிரி வருது அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற்போல் நல்ல எண்களாக அதை எடுத்து அதை பயன்படுத்தும் போதுதான் நம்மளுடைய வளர்ச்சி அப்படின்ற விஷயம் நன்றாகவே தெரிய வரும். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய எண்கள்ல முக்கியமாக இன்னைக்கு வந்து லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து மேஷ லக்னம். மேஷ லக்னத்துல இந்த பதினஞ்சு அப்படின்ற நம்பர் அந்த லக்னத்துல உள்ள வருது. அப்ப இந்த பதினஞ்சாம் நம்பர் mesha rasi மேஷ லக்னத்துக்குடையவர்கள் அவர்கள் பயன்படுத்தினா அது எந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் ஜாதகருக்கு அங்க வந்து பிரச்சனையை கொடுக்கும். அப்ப ஜாதகருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜாதகருக்கு தனக்காகவே அங்க வந்து செலவினங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலை அங்க உருவாக்கும். அடுத்ததாக நம்ம வந்து ரிஷப லக்னம். ரிஷப லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அதற்கு தனக்கு பன்னெண்டாவது வீடா அங்க வந்து பதினஞ்சு அப்படின்ற நம்பர் அங்க வருகிறது. அப்ப அந்த பதினஞ்சு அப்படின்ற நம்பர் அந்த ஜாதகருக்கு அங்க விரயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை அங்க உருவாக்கும். அப்ப இந்த பதினஞ்சு அப்படின்ற அந்த எண் யார் கையில வைத்திருந்தாலும் அந்த நம்பரை நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அதுல இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட் அப்படின்ற ஒரு விஷயம் அங்க வந்து அதிகமாக வேலை செய்து கொண்டுதான் இருக்கு. அப்ப இந்த பதினஞ்சு அப்படின்ற நம்பரை நம்ம வந்து எந்த ஒரு இடத்துலையும் வராத அளவுக்கு நம்ம வந்து பார்த்து கொள்ள வேண்டும். இதுவே மிதுன லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அது யாருக்கு அங்க வந்து செலவினங்களை கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆசைப்பட்டு வாங்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் அங்க வந்து நண்பர்களுக்காகவும் மற்றும் ஆசைப்பட்ட விஷயங்கள் வாங்குறதுல விரயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை அங்க உருவாக்கும். இப்படி ஒவ்வொரு இடத்துக்கும் உண்டான விஷயங்கள் அங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அங்க வந்து வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறது. அப்போ வந்து கடக லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே கடக லக்னத்துக்காரவங்க அந்த பதினஞ்சாம் நம்பர் நம்ம வந்து பயன்படுத்தும் போது எந்த மாதிரி விளைவுகளை கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அங்க வந்து தொழில் மூலம் ஒரு விரயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை அங்க வந்து உருவாக்கும். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம வந்து இந்த எண்களை நம்ம எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை பார்த்து நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும். அடுத்ததாக சிம்ம லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் சிம்ம லக்னத்துக்கு அது வந்து ஒன்பது. அப்போ ஒன்பது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அந்த ஒன்பதாம் வீடு அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் நம்மளுடைய தந்தை அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அங்க எடுத்துக்கலாம். பூர்வ புண்ணியம் நம்மளுடைய தந்தை வழி அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர்களுக்காக அங்க வந்து விரயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை அங்க வந்து உருவாக்கிடும். இப்படி ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் அங்க வந்து நம்ம வந்து எடுத்து அதை எப்படி இருக்கிறது என்பதை நம்ம வந்து கவனிச்சாலே நம்மளுடைய இந்த எண்கள் எப்படி வேலை செய்து கொண்டிருக்கிறத நம்ம வந்து தெளிவா நம்ம வந்து எடுத்துடலாம். அதுவே நம்ம வந்து கன்னி லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே கன்னி லக்னத்திற்கு அது எட்டாகவே அங்க வந்து உங்களுக்கு வேலை செய்கிறது. அப்ப அந்த எட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் தேவையில்லாத பிரச்சனையை கொடுத்து அதன் மூலம் ஒரு விரயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை அங்க வந்து கொண்டு வந்துடும். அப்போ வந்து கன்னி லக்னக்காரர்கள் யாராவது இந்த பதினஞ்சு அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தி இருக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனையின் மூலமாக அங்க வந்து விரயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை அங்க உருவாக்கும். அடுத்ததாக நம்ம வந்து துலாம் துலா லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டு, அதாவது ஒரு திருமணம் ஆனவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் வைத்திருந்தால் மனைவிக்கு, மனைவி வைத்திருந்தால் கணவருக்கு, இப்படி மாத்தி மாத்தி நம்ம வந்து அவர்களுக்காக நம்ம வந்து செலவு செய்யக்கூடிய ஒரு சூழலை உருவாகும். இந்த பதினஞ்சு அப்படின்ற நம்பர் நம்ம வந்து முன்னாடியே உங்களுக்கு கொடுத்துருக்கிறோம். இந்த பதினஞ்சாம் நம்பர் எப்படி வேலை செய்கிறது, இந்த பதினஞ்சாம் நம்பர்ல இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் திடீர் திடீர் செலவினங்களை அங்க வந்து கொண்டு வரும். திடீர் திடீர்னு நம்ம வந்து எதிர்பார்க்கவே மாட்டோம். திடீர் திடீர்னு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் தூக்கிக்கிட்டு ஓட வேண்டிய ஒரு சூழலை உருவாக்கும். அப்ப யார் பேர்ல அங்க வந்து இந்த எண்கள் இருக்கிறதோ அதற்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடியவர்களுக்கு அங்க வந்து வேலை செய்யும். அடுத்ததாக நம்ம வந்து விருச்சிகம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே விருச்சிக லக்னக்காரர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அவர்களுக்கு ஆறாக வருவதால் இவர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்திலேயோ அல்லது இவர்கள் நோய் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்திற்காக இது வந்து விரயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை இங்க உருவாக்கும். சரிங்களா? இப்படி நம்ம ஒவ்வொரு லக்னத்திற்கும் நம்ம வந்து தனித்தனியாக பலன்களை எடுத்து பார்க்கும்போது அந்த நம்பர்கள் எப்படி அங்க வேலை செய்கிறது என்பதை நம்ம வந்து கவனமாக கண்காணிக்க முடியும். அப்ப ஒரு விஷயம் கையில வச்சுட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர்கள் என்ன லக்னம், அப்ப லக்னத்திற்கு அது எதுவாக வேலை செய்கிறது, அது எப்படி நம்மளுக்கு வந்து அங்க வந்து பிரச்சனையை தருகிறது அப்படின்றத நம்ம வந்து தெளிவா எடுக்கலாம். அடுத்ததாக தனுசு லக்னம். அப்ப தனுசு லக்னத்துக்காரர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பதினஞ்சாம் நம்பர் நம்ம வச்சிருக்கும் போது குழந்தைகளுக்காக நம்ம வந்து விரயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை இங்க உருவாக்கும். இப்படி அடுத்ததாக நம்ம வந்து எந்த லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே மகர லக்னம். அப்ப மகர லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாய் வழி தாயிற்காக நம்ம வந்து அம்மா அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலாம் பாவமாக இருக்கிறதால தாய் உறவுகளுக்காக நம்ம வந்து ஒரு விரயத்தை கொடுக்கும். அடுத்து சொத்து வத்து வண்டி வாகனங்கள் இது வாங்குறதன் மூலமாக ஒரு விரயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை இங்க உருவாக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம வந்து இந்த எண்களை எப்படி பொருத்தி பார்க்க வேண்டும் அப்படின்றத நம்ம வந்து தெளிவா எடுத்துட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம கையில வைத்திருக்கக்கூடிய எண்கள் நமக்கு எப்படி வேலை செய்து கொண்டிருக்கிறது என்பதை நல்லா தாராளமா நீங்க வந்து கவனிக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து கும்பம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே கும்ப லக்னக்காரர்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் இளைய சகோதர உறவுகள் மூலமாக நம்ம வந்து அந்த பதினஞ்சு அப்படின்ற நம்பர் நமக்கு வந்து பிரச்சனையை கொடுக்கும். அந்த சகோதர உறவுகளுக்காக நம்ம வந்து ஒரு செலவுகளை செய்யக்கூடிய ஒரு சூழலை இங்க உருவாக்கும். இப்படி ஒவ்வொரு இடத்திலையும் இருக்கக்கூடிய எண்கள் அந்த மாதிரி வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறது. அடுத்ததாக நம்ம வந்து மீனம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே பனிரெண்டாவது கடைசி, அதாவது பனிரெண்டாவது லக்னம் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். அந்த பனிரெண்டாவது லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர்களுக்கு குடும்பத்திற்காக, அப்ப அந்த குடும்பத்திற்காக அவர்கள் செலவு செய்யக்கூடிய ஒரு சூழலை அங்க உருவாக்கும். குடும்பத்திற்காக ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் அவசர அவசரமாக நம்ம வந்து மாத்திக்கிட்டு ஓட வேண்டிய ஒரு சூழலை இந்த எண்கள் நம்மளுக்கு உருவாக்கும். அப்ப இந்த பனிரெண்டு லக்னத்துக்குமே வந்து இந்த பதினஞ்சு அப்படின்ற நம்பர் எந்த மாதிரி விஷயங்களை நம்மளுக்கு செலவுகளை கொடுக்கும் அப்படின்றத இந்த வீடியோ மூலம் நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோக்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் சந்தி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.